நம்ம ஹீரோ பேலஸோட விசிட்டர்ஸ் ஹால் மாடியில ஒரு சரக்கு பாட்டில் ஓபன் பண்ணி அக்கல்ல மட்டும் இல்லாம எல்லா பக்கல்லையும் படுற மாதிரி தடவிட்டு டிராமா போட தயாராகிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து சேசும் அங்க வந்துறாங்க. நீ எப்படி இங்க வந்தேன்னு பெண் கேட்க, உங்க அப்பா தான் நீங்க அடுத்து இங்க குழுவை தேடி வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போக சொன்னாருன்னு சொல்லவும், ஆத்தா உன்கிட்ட யாரு இப்ப ஹெல்ப் கேட்டா உடனே இங்க இருந்து கிளம்புன்னு சொல்றாரு. நான் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவேன்னு ரெட்ட கால்ல நிக்கிறாங்க. அந்த நேரம் ரேலி போன் மைக்ல சண்டை போட்ட மாதிரி டிராமாவை ஸ்டார்ட் பண்ண சொல்லவும் பெண்ணும் குடிச்சிட்டு சண்டை போடுற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாரு. எப்ப பாரு தோரம்பருப்பு சாம்பாரு பாசிப்பருப்பு சாம்பாருன்னு வச்சு என்னை கொல்றா, உள்ள வெறும் பருப்புதான் இருக்க தவிர ஒரு காயும் இருக்காது, நீங்களே நியாயத்தை கேட்டு சொல்லுங்கன்னு சலம்பல கொடுக்கவும் உடனே அங்க இருக்க மொட்டை செக்யூரிட்டி ஒருத்தர் பென் குடிச்சிருக்காரான்னு வந்து செக் பண்றாரு. நீ யாரா சௌசௌக்கா மண்டையா என்னை செக் பண்றதுன்னு பென் கேட்கவும், அதனால கடுப்பான அந்த மொட்டை ஆபீசரு ரெண்டு பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணி அங்க இருக்க ரூம்ல லாக் பண்ணி வச்சிடறாரு. கீழே இருக்க லிங்க தொட்டு இந்த படத்தோட முழு கதையும் தெரிஞ்சுக்குங்க.